இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, உம்முடைய இரக்கத்தினாலும் கனிவாலும் இஸ்ரவேல் மக்களின் கண்ணீரையும் வேதனையையும் அறிந்து அவர்களை துன்பத்திலிருந்து விடுதலையாக்க அற்புத செயல்களை செய்து அவர்களை கானான் நாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென்று நீர் மோசேவை தேர்ந்தெடுத்து அவர் வழியாக உமது அரும் செயல்களை செய்ததற்காகவும், இன்றும் எங்களுக்கு நாங்கள் வேண்டும் பொழுது எங்கள் துன்ப வேளைகளிலே, துயர வேளைகளிலே, கண்ணீரிலே, நோயிலே நீர் எங்களுக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் சுமைகளை தீர்க்க நீர் எங்களோடு இந்த திவ்ய நற்கருணை ஆராதனையிலே இருக்கின்றீர். எங்களுக்கு நீர் ஆறுதலும் ஆசீரும் தருகின்றீர். உமது உடன் இருப்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவன் மோசேவோடு பேசுகின்றார். இவ்வாறு அவர் பேசியபோது மோசே இறைவனை நீர் யார் என்று கேட்டபோது இறைவன் அவருக்கு கூறினார், இருக்கிறவர் நானே என்று. மேலும் யார் உன்னை அனுப்பினார் என்று கேட்டால் இவ்வாறு பதில் கொடும் என்று கடவுள் அவருக்கு கூறுகிறார். இருக்கிறவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று கூற வேண்டும் என்று கூறுகிறார். மேலும் இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்க பல அற்புதங்களை செய்கின்ற வல்லமையை ஆண்டவர் மோசேவுக்கு கொடுக்கின்றார். இறைவனால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட மக்களை இறைவன் வல்லவர்களாக அரும் செயல்களை செய்கின்ற வல்லமையான மனிதர்களாக மாற்றுகிறார். இறைவா, நீர் எங்களையும் தேர்ந்தெடுத்து எங்களுக்கு வல்ல செயல்களை செய்கிற ஆற்றலை கொடுக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா செயல்களுக்காக நன்றி கூறுகிறோம்.
நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைப்பு கொடுக்கின்றார். நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடையவன், என்னிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளை, கண்ணீரை, வேதனையை, நோய்களை நான் தீர்ப்பேன் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். அவருடைய அழைப்பை ஏற்று நம் குடும்பத்தையும் நம் கண்ணீரையும் நம் வாழ்க்கையும் ஆண்டவரிடத்திலே கொடுப்போம். அவர் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். உலகிலே வேதனையால் வாடுகிற மக்களையும், பஞ்சத்தில் வாழ்கிற மக்களையும், அவதிப்படுகின்ற குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவா, அவர்களையும் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக என்றும் வாழ அருள்தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.